லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
நீலகிரி மாவட்டத்திற்கு வாகனங்கள் மூலம் சுற்றுலா செல்லுவோர் வீட்டில் இருந்தபடி E-Pass பெறலாம் என தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா விளக்கமளித்துள்ளார். இதுகுறித்து உதகையில் அவர் அளித்துள்ள பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
லிமிட்டெட் பேருக்கு தான் E-Pass இஷ்யூ பண்ணுவாங்க, அந்த மாதிரி அதை ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் நம்ம இதை ஆரம்பிக்கும் போது சரி, இப்போ அவங்களுக்கு தெரியும் டேட்டு யாருக்கு இது யார் வேணும்னா வரலாம், ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை, எத்தனை பேர் வராங்க அத்தனை பேர் வரலாம், அதில் ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஒன்றும் இல்லை. எந்த ரொம்ப ஈஸியாக யாருக்கு வேணும்னா, உதாரணமாக அங்கே திடீர்னா நான் டிசைட் பண்ணேன், சரி நான் நீலகிரிஸ் போகணும், வித்தின் பத்து நிமிஷம் நான் அதை டவுன்லோட் பண்ணி நம்ம கிளம்பி போக வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி ஒரு லைனில் நிற்கணும், அல்லது இ பாஸ்க்கு அப்ளை பண்ணி வேறு யாரும் அப்ரூவ் பண்ண அப்ரூவ் பண்ண பிறகு தான் E-Pass டவுன்லோட் பண்ண முடியும். அப்படி இருந்தால் அந்த உங்களுக்கு பயம் இருக்கும். ஸோ பிகினிங்கில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ போக போக இது ரொம்ப சிம்பிள், யார் வேணும்னா வரலாம் போகலாம், ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. ஒரே ஒரு சரி இ பாஸில் சரி E-Pass நம்ம போட்டால் அந்த வண்டியோட எந்த வண்டி போகுது, எத்தனை பேர் போகிறாங்க, ஸோ அந்த டீட்டெயில்ஸ் தான் அதில் கொடுக்கணும். ஸோ இப்போது அதில் ஒன்றும் இஷ்யூ இல்லை. இந்த மாதிரி ஏதோ இருந்தால் அவங்க நேரடியாக நம்ம சொல்லியிருக்கோம், மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லியிருக்கோம், அவங்ககிட்ட மீட் பண்ணலாம். இதுக்கு ஸ்பெசிஃபிக் வேறு யாருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தால் நம்ம சார்ட் அவுட் பண்ணலாம், அந்த மாதிரி ஒன்றும் இல்லை.